கேகாலை-தெரணியகலையைப் பிறப்பிடமாகவும் அளுத்மாவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி பெருமாயி அம்மாள் அவர்கள் 14-09-2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற முனுசாமி பாஞ்சாலி அம்மாள் தம்பதியினரின் மகளும், சின்னச்சாமி வள்ளியம்மாள் தம்பதியினரின் மருமகளும், காலம் சென்ற சின்னச்சாமி ராமசாமி ராஜரட்ணம் அவர்களின் அன்பு மனைவியும், ராஜமணி, ராஜபதி, ராஜபூபதி, ராஜமாணிக்கம், தியாகராஜா ஆகியோரின் அன்பு தாயாரும், விஜயகுமார், ஜெயந்தி, தேன்மொழியாள், புஷ்பராணி, நித்யா ஆகியோரின் அன்பு மாமியாரும், ரமேஷ்குமார், உதயதர்ஷினி, சரண், திரிஷா, யாழினி, வினோதினி, விணுக்‌ஸன், பிரஜன், தன்ஷிகா, பிரஜேஷ், ரக்‌ஷிகா ஆகியோரின் அன்பு பாட்டியும், திவ்னா, தீப்ஷிகா, தஷ்வின் ஆகியோரின் கொள்ளுப்பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.